வணக்கம், நான் மரியசீலன் திலக்ஸ் வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் மிக விரைவாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அண்மைய நாட்களாக வடகிழக்கை உலுக்கிய மிக கொடூரமான விடயம் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டமை. இந்த சம்பவம் வடகிழக்கில் மட்டுமன்றி தென்னிலங்கையிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு தரப்பினர் இராணுவம் தான் கொலை செய்தார்கள் என்று கூறியிருந்தார்கள். இன்னொரு தரப்பினர் இராணுவம் கொலை செய்யவில்லை, இதுதான் உண்மை சம்பவம் என்று பல தகவல்களை வெளிப்படுத்தினார்கள். ஆனாலும் அந்த இளைஞனுடைய மரணத்தில் பல சந்தேகங்கள் எழுந்து வந்தன. பிரேத பரிசோதனையிலும் சில உண்மை தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதற்கும் இராணுவத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இளைஞன் நீரில் மூழ்கியே பலியாகியதாக பிரேத பரிசோதனை அறிக்கை தெரிவித்திருந்தது. ஆனால் தமிழ் அரசியல்வாதிகள் இதனை வைத்து தங்களுடைய அரசியல் ஆதாயங்களை தேடுவதற்காக தென்னிலங்கை மற்றும் வடகிழக்கு மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான தகவலை பரப்பி மக்களை குழப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக ஆளுந்தரப்பு பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தது. இதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் கர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது இலங்கை தமிழரசு கட்சியால். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி மிக முக்கியமான விடயம் ஒன்றை தெரிவித்திருந்தது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு சம்பவம் மட்டுமின்றி வடகிழக்கில் இலங்கை இராணுவத்தினரின் அரச படைகளின் ஆதிக்கத்தை உடனடியாக விலக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பூரண கர்த்தால் கடந்த திங்கட்கிழமை அனுஷ்டிக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு அதன்படி காலையிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி வரை அது கடைபிடிக்க கடையடைப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பலர் அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். தற்போது பல உண்மை தகவல்களை தமிழ் அரசியல்வாதிகளை இராணுவம் தான் கொலை செய்தது, இராணுவத்தினர் மீது குற்றம் சாட்டிய தமிழ் அரசியல்வாதிகளை தற்போது அதனை என்ன நடந்தது என்பதனை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முல்லைத்தீவு முத்தையன்கட்டு சம்பவம் தொடர்பாக பல கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்ப்போம். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு சம்பவம் உண்மையில் என்ன நடந்தது என்று சொன்னால், முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் இருக்கின்ற இராணுவ சிப்பாய்களின் கூட்டு திட்டத்தின் அடிப்படையிலேயே இந்த ஐவரும் இராணுவ தளபாடங்களை களவாட சென்றமையினாலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது அவர்கள் இராணுவ தளவாடங்களை களவாட சென்றமையே உண்மையான விடயம் என தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இராணுவ முகாம் அகற்றப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அங்கு காணப்படுகின்ற தகரங்கள் உட்பட்ட இராணுவ பொருட்களை எடுத்து தருவதாகவும் இந்த இளைஞர்களுக்கு கூறிய இராணுவ சிப்பாய்கள் இவர்களுடன் அன்றைய சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினம் மதியம் கூட்டாக மது அருந்தியுள்ளார்கள். இதனை அடுத்து மது அருந்தும் போது இந்த ஐவரையும் இராணுவ தளவாடங்களை களவாடி செல்வதற்காக இரவு பத்து மணிக்கு பின்பு இராணுவ முகாமிற்கு வருமாறு அந்த இராணுவ சிப்பாய்கள் தெரிவித்திருந்தார்கள். அன்றைய தினம் இவர்களை வரவழைத்து விட்டு குறித்த இராணுவ சிப்பாய்கள் நித்திரைக்கு போய்விட்டார்கள். உள்ளே நுழைந்த ஐவரையும் கண்ட இராணுவத்தினர் இவர்களை கைது செய்வதற்காக முயற்சித்திருந்தார்கள். அதில் ஒருவர் இராணுவத்தினரிடம் பிடிபட்டு அவரை இராணுவத்தினர் மோசமாக தாக்கி பின்பு போலீசாரின் உதவியுடன் உறவினரிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அதில் தப்பியோடி ஒருவர் அருகில் இருக்கின்ற குளத்தில் பலியாகி இருந்ததுதான் உண்மையான சம்பவம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பின்னர் தப்பியோடியவர்கள் இராணுவம் விரட்டியதாகவும் இராணுவம் தங்களை மோசமாக தாக்கியதாகவும் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டு விட்டதாகவும் பொய்யான தகவலை மக்கள் மத்தியில் கூறி இந்த பொய் வதந்திகளை மிக வேகமாக ஊடகங்கள் வாயிலாக பரப்ப தொடங்கி காணாமல் போன அந்த இளைஞனை அன்றிரவே தேடத் தொடங்கியிருந்தார்கள். மக்களுடைய குழப்பமான சூழலை அறிந்த இராணுவத்தினர் மக்களை அந்த பகுதிக்கு வர வேண்டாம் என்று அச்சுறுத்தி இருக்கிறார்கள். மறுநாள் காலையில் குறித்த இளைஞனின் சடலம் குளத்தில் மிதந்திருந்தது. அங்கிருந்த சிலர் எனக்கு சம்பவம் தொடர்பில் முழுமையான உண்மையான விவரத்தை தந்திருந்தார்கள். நான் குறித்த இடத்திற்கு செல்வதற்கு முன்பே திரு சுமந்திரன் மற்றும் கயேந்திரகுமார் அவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பொய்யான தகவல்களை மக்களுக்கு கூறி சம்பவத்தையே திசை திருப்பி இருக்கிறார்கள். இதில் திருட்டுச் சம்பவம், போதைப் பொருள் மற்றும் இராணுவம் தாக்கியதாக மூன்று முரண்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றன. போலீசார் ஐவரை பிடித்து விசாரிப்பதால் அதற்கு தடை இருக்கும் என்று நினைத்து நான் அங்கு செல்லவில்லை. ஏனைய உறுப்பினர்கள் அங்கு சென்றிருந்தனர்.
சுமந்திரன்
சுமந்திரன் கடந்த தேர்தலில் தோல்வி அடைந்து பலாத்காரமாக தமிழரசு கட்சியின் செயலாளராக ஆக்கியவர். கட்சியுடன் கலந்துரையாடாமல் வெள்ளிக்கிழமை கடையடைப்பு என்றார். ஆனால் மக்கள் அதை விரும்பவில்லை.
ஆனால்
ஆனால் மன்னார் மடு திருவிழா என்பதால் மக்கள் அதை விரும்பவில்லை. அதனால் கடந்த திங்கட்கிழமை முழு நாள் கடையடைப்பு என்று திரு சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் மக்களுக்கு அறிவித்திருந்தனர். ஆனால் மக்கள் இவர்களுடைய கடையடைப்பை நம்பவில்லை. நல்லூர் திருவிழா அன்றைய தினம் நடைபெறுவதால் மக்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். போலீசாரும் இதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை அனைத்து கடைகளும் மூடியே இருக்கும். வடக்கில் எல்லா கடைகளும் திறந்திருந்தன. இது மக்களினுடைய கடையடைப்பு அல்ல. இந்த கடையடைப்பு சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் மக்களிடம் கூட்டாக கோரிய ஒரு விடயமாகும். மக்களிற்கு மீண்டும் ஒரு துன்பகரமான பிரச்சினைக்கு செல்வதற்கு தற்போது விருப்பமில்லை. தமிழரசு தன்னுடைய தோல்வியை சரி செய்வதற்கு திட்டமிடப்பட்ட ஒரு கடையடைப்பாகவே இதை நான் கருதுவதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ஆகவே இராணுவத்தினர் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்து இராணுவ முகாமிற்கு களவாடச் சென்றவர்கள் இராணுவத்தினர் தங்களை கொடூரமாக தாக்கியதாகவும் இளைஞரை அடித்து கொலை செய்திருப்பதாகவும் அந்த சமயத்தில் ஒரு பொய்யான தகவலை மிக வேகமாக ஊடகங்கள் வாயிலாக பரப்பி ஏனையவர்களையும் நம்ப வைத்து சில நாடகங்களை ஆடியிருந்தார்கள். ஆனால் பிரேத பரிசோதனையை அதனை காட்டி கொடுத்திருக்கிறது. தற்போது இதனை நம்பி பல கருத்துக்களை வெளியிட்ட அரசியல்வாதிகளும் தற்போது உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் ஆளுந்தரப்பு கூறுவது போன்று இது ஒரு பொய்யான வதந்தியை மக்களிடத்தில் தெரிவித்து ஒற்றுமையாக இருக்கின்ற மக்களிடத்தில் முரண்பாடுகளை தோற்றுவித்து தங்களுடைய அரசியல் ஆதாயங்களை தேடிக்கொள்வதற்காக தமிழ் அரசியல்வாதிகள் செயல்படுகிறார்கள். அவர்கள் இவ்வாறு செயல்படுவதற்கு வெட்கப்பட வேண்டும் என்று ஆளுந்தரப்பு பகிரங்கமாக தெரிவித்திருந்தது. இந்த முல்லைத்தீவு முத்தையன்கட்டு சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை நடைபெறும் என்றும் தெரிவித்திருந்தது. அதன் பின்பு இது தொடர்பாக அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ பல விடயங்களை தெரிவித்திருந்தார். இவர்கள் களவாடச் சென்றிருந்ததுதான் உண்மையான விஷயம், இராணுவம் அடித்து கொலை செய்யவில்லை, நீரில் மூழ்கி இருந்தார். அதே போன்றும் களவாடச் சென்ற ஐவரில் ஒருவருக்கு ஏற்கனவே இந்த இராணுவ முகாமிற்குள் உள்நுழைந்து பொருட்களை களவாடியது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதான பல விடயங்களையும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார்.